பசங்கள வாங்க, இன்னைக்கு தமிழ் கிளாஸு. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம் மிஸ்.
ஆ சரி, வணக்கம். எல்லாம் காலையில் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
சாப்பிட்டேன் மிஸ்.
இன்னைக்கு அ ஆ இ உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். இங்கே கிளாஸை கவனிக்கணும்.
ம்.
ஏய் தம்பி, இங்கே பாரு, கையை கட்டி உட்காரு.
ம் ம் சரிங்க.
எல்லாம் கையை கட்டி வாய் மேலே கை வைங்க.
கையை கட்டினா எப்படி மிஸ் எழுதுறது?
இப்போ எழுத சொல்லலை, நான் அ ஆ இ சொல்லித்தரேன், அப்போ கவனிச்சு சொன்னால் போதும்.
ம் சரிங்க மிஸ்.
சரி சொல்லுங்கள். அ
ஆ
ஆ ஆ
ஆ
ஆ இல்லை, ஸோ ஆளுக்கு ஒரு ஆ சொல்லாதீங்க,
ஆ ம்
ஆ
எல்லாரும் சொல்லுங்க. அ
ஆ
ஆ
ஆ
ஆ.
ஆ.
ஆன்னு இழுக்காதீங்க. இப்போ ஆ சொன்னால் அம்மா சொல்கிறீங்கல்ல.
மம்மி நாங்களாம் அம்மா சொல்ல மாட்டோம், மம்மி தான் சொல்லுவோம்.
நாங்களாம் மம்மேம்போம்.
அம்மாலாம் சொல்ல மாட்டோம், மம்மின்னு தான் சொல்லுவோம் மிஸ்.
ஆமாம், மம்மின்னு சொல்லுவீங்களா?
எங்களுக்கு மம்மி தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க.
சரி, தமிழ் கிளாஸில் அம்மா சொல்லணும். ஏய் நீ கவனிச்சிட்டு உட்காரு என்னங்கிறப்ப.
சரிங்க மிஸ்.
ஆ சரி, கவனிக்கணும், புரியுதுங்களா? இப்போ மறுபடியும் சொல்லாமா? அ ஆ.
ஆ
ஆ ஆ
ஆ
ஆ.
ஏ வாய் மூடுங்க. ஆ இல்லை, இ.
ம் ஜி
வாயை தொற.
நீங்க தான் மிஸ் வாய்
நீங்க தான் மிஸ்
மூட
மூட சொன்னீங்க.
வாயை திறக்கூடாது, வாயை மூடுங்க.
சொன்னீங்க.
சோப்பா வாயை மூடுங்கன்னா அப்போ ஆடு வாயை பொழந்தீங்கல்ல, அதை மூட சொன்னேன்.
நீங்க அதான் திறக்கலாம்.
இப்போ சொல்லுங்க. இ.
ஈ ஈ ஓடி போச்சே.
ஸோ ஈ, அந்த ஈ இல்லைப்பா, தமிழ் எழுத்து. ஏய் இங்கே ஃபோனை வச்சுட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிற, கொண்டா
இல்லை
போன
ஃபோனு.
No miss, no miss.
என்ன நோ மிஸ், இனிமேல் ஃபோனு.
மிஸ் அவங்க போனை வச்சு உங்களை காட்டி கொடுக்கறதுக்கு போட்டு கொடுக்கறது தான் வச்சுக்கிறாங்க அவரு, தெரியுமா?
இல்லை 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 இல்லை
உங்களை இவரை
ஆ
இல்லை இல்லை இல்லை
அடிச்சீங்கன்னா அவங்க கொண்டு போய்
ஆ
அவரு
காட்டி உங்களை போட்டு கொடுத்துருவாங்க.
ஏய் அப்படியே சாமி, ஐயோ அழுதுன்னு வச்சுக்க.
அதுக்கு தான் வீடியோ வீடியோ வச்சுட்டு
இங்கே அம்மா கிட்ட போகிறா.
மம்மி.
என்ன அம்மா கிட்ட போகிறா, ஆட்டுக்குட்டி கிட்ட போகிறோன்னு கட்டலாம். இங்கெல்லாம் அழக்கூடாது கிளாஸ் ரூமில்.
ம் ம் ஓகே.
இங்கே கை கட்டி உட்காரு. ஆ ஓகே.
ம் சரிங்க மிஸ்.
அடிச்சீங்கன்னா எங்க மம்மி கிட்ட சொல்லிடுவோம்.
ஆ அப்புறம் நான் சொல்லி கொடுக்குறது கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்து நீங்கள் படிக்கிறதுக்கு தானே, படித்தா தானே வேலைக்கு. உங்கள் அம்மா அம்மா அப்பாலாம் எங்கே போயிட்டாங்க?
பொறுமையா சொல்லணும், அடிக்க கூடாது.
அம்மா அப்பெல்லாம் மேல போயிட்டாங்க மேடம்.
நாளைக்கு போயிட்டேன்.
மலைக்கு போயிருக்காங்களா?
நாளைக்கு விறகுக்கு போயிருக்காங்க மேலே.
ஆ சரி, அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு விறகு வெட்டுறாங்கல்ல, நீங்களாம் வந்து படித்து வேலைக்கு போகணும்னா கிளாஸை கவனிக்கணும் ஒழுங்கா.
ம் ம்
ம்.
சரி.
ம் சரி.
ம்
இப்போ எங்கே எந்த எழுத்து சொல்லி கொடுத்தா ஈ சொன்னேன்னா, அதான் ஈ இல்லை, அந்த ஈ இல்லை, இது இ ஈ.
இ ஈ
ஈ
ஐயா பல்ல காட்டாத, அந்த ஈ இல்லை,
ம்
அந்த ஓடி போயிடுச்சு மேடம்.
எழுத்து ஈ. ஐயோ அந்த சோ கடவுளே, அந்த ஈ இல்லை, பல்ல காட்டுற ஈ இல்லை, எழுத்து இ ஈ.
இ ஈ
ஈ
ம் சரி விடுங்க. அடுத்த எழுத்து உ ஊ.
உ ஊ
சோ சங்கு இங்கே ஒன்று ஃபோனை கொண்டு.
இல்லை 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 மிஸ், இல்லை மிஸ்.
சோ ஆண்டவனே.
ம் இல்லை. ம் ம்
ஏய் நாளைக்கு நீ உங்கள் அப்பா அம்மா கூட தான் வரணும், தெரியுதா? நான் காலையில் தமிழ் கிளாஸை அமைதியாக எடுக்க வந்து என்னை கொலவெறியில் கத்த வைக்கிறீங்களே. இப்போ என்ன சொன்னால் உ ஊ.
சரிங்க மிஸ்.
ஊ
இங்கே சங்கு ஊதுறதில்ல, காலையில் உங்கள் வீதியில் சங்கு ஊதிட்டு வராங்களா, அந்த ஊ இல்லை, இது ஊ.
வந்துட்டு போயிட்டாங்க.
சோ இது உ ஊ.
உ ஊ.
ம் வாய மூடு. ஒன்றை சைகையாக காட்டிக்கிட்டு அப்புறம் என்னை அடிக்க வச்சிருவேன்.
அவங்க நீங்களாம் அடிச்சீங்கன்னா நாங்க வீடியோ பிடிச்சி நாங்க போலீஸ்கிட்டே போட்டு கொடுத்துருவோம்
மம்மி கூப்பிட்டு வந்துடுவோம்.
ஒரு எழுத்து ஒழுங்கா சொல்லிவிடாத.
பாத்துங்க, மிஸ் அடிக்கிறாங்கன்னு சொல்லி. ஆ.
படின்னு சொன்னா நீ கம்ப்ளைண்ட் பண்ணிடுவீங்களா?
ஆமா, போ எங்களுக்கு அதுதான் தெரியுது ஈஸியா.
ம் சரி.
எங்களுக்கு போன்லயே கத்து கொடுங்க.
ஏய் நீ எழுதாத, எழுத.
நீ எழுது, நீ எழுது.
ஏய் நீ எழுதுறதா? வை ஸ்லேட்டு கீழே வை, அப்புறம் தான் இதுங்கணும்.
ம் இங்கே அப்புறம்
சரி, இப்போ கரெக்டாக படிச்சிங்கன்னா தான் மதியானம் உங்களுக்கு சாப்பாடு.
என்ன போடுவீங்க மதியானம்?
நீங்கள் என்ன போடுவீங்க? நாங்கள் அதுக்கு தான் வந்தோம்.
ஆ நீ படிக்கிற படிப்புக்கு
முட்டை போடுவீங்களா மேடம்?
ம்.
முட்டை மதியானத்துல வேற முட்டை வேணுமா?
சத்துணவு இன்னைக்கு என்ன புளிசோறு போடுவீங்களா? தக்காளி சாதம் போடுவீங்களா?
எது இல்ல சோ கடவுளே, அ ஐ சொல்றீங்களோ இல்லையோ, மதியானம் என்ன
வீட்டில் முட்டை போடுவாங்கன்னு சொன்னாங்க, அதான் வந்தோம்.
எங்க அம்மா வீட்டுல இருந்து அனுப்பிவிடும் போது மிஸ் முட்டை போடுவாங்கன்னு சொன்னாங்க மேடம்.
திங்கிறதுக்குன்னு கேட்டுருங்க.
ஆ,
இந்தா
அதான் மேடம் வந்தோம்.
அண்ணா, அரை
முட்டை ஏய்
சரியா சொன்னேன்.
முட்டையா ஒரு முட்டையா?
சோ எல்லாம் முட்டைன உடனே முட்டை கதையை ஆரம்பிச்சிருச்சிங்களே. ஏய் கையெடு. கிளாஸ் ரூம்ல டிசிப்ளினா கையை கட்டி உட்காரணும்.
சரிங்க மிஸ்.
படிக்க வந்தவன் கொஞ்ச நேரம் ஒழுக்க பழக்கம் வேணாம். என்ன சொன்ன? ஊ சொன்னா அடுத்தது ஊ இல்லை, ஊதுறத நிறுத்த, சிரிக்காத.
ஏ
ம்.
ஏங்கிறியா? என்னையா ஏன்னு?
சொல்லுங்க.
இல்ல இல்ல, ஏன்னு சொல்லி கொடுங்க மிஸ்.
ஏய் நான் மேடம்.
ம்.
சோ எனக்கு இதுங்க எழுத்து.
ம். சொல்லுங்க சொல்லுங்க மேடம்.
ஏ ஏ
ஏ ஏ ஏ
ஏ ஏ
ஏ சோ ஏய் என்ன பார்த்தா ஏய்ன?
ம். ம்.
இல்ல, நீங்க தான் மிஸ் சொன்னீங்க ஏன்னு
ஆமாம்.
நீங்க தான் ஏன்னு சொல்ல
சொன்னீங்க.
ஏ அது அந்த ஏ இல்ல,
சொன்னாங்க மேடம்.
ம்.
ஏ ஏ.
ஏ ஏ
ஏ ஏ
ஆமா, கையை நீட்டிலாம் மிஸ்ஸுக்கிட்ட பேசக்கூடாது, பெரியவங்களை மதிக்கணும்.
சரி மேடம். ஏ
வாய மூடு. வாய வாய. இந்த போனை நீ நாளைக்கு உங்க அப்பா அம்மா கூட தான் வர.
ம், இல்லை இல்லை மேடம், இல்லை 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 இல்லை. ம்.
சரி சரி, வந்து அப்போ
ம்.
அவங்க
நான்
மிரட்டுனீங்கன்னா
ஆ
எழுதுறேன்.
அவங்க அம்மாட்ட போய் சொல்லிடுவாங்க. அப்புறம் போலீஸ் வர சொல்லி புடிச்சிட்டு போயிடுவாங்க, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க.
நாளை இல்லை, நீங்கள் நாளைக்கு உங்கள் அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு வா.
ம்.
நாங்கெல்லாம் சைக்கிளில் தான் வந்தோம்.
ஆ சைக்கிளில் தான் வந்தீங்களா?
3 பேரும் சைக்கிள்லேயே தான் வந்தோம்.
ஆ பேரன் ஓட்டுற சைக்கிள் எடுத்துக்கிட்டு சைக்கிள்லாம் வந்தானு சிரிக்கா.
எங்களால்
இதா இங்கே ஒன்று வர சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்குது.
இது ஏன் சைக்கிள் கொடுங்க. இது ஏன்
இல்லை என்னது,
ஏ ஐயோ
சைக்கிள்?
இல்லை என்னது,
இது ஏன் சைக்கிள்? இது
ஏ கிளாஸ் அப்போ நான் சொல்லி கொடுக்குறதுக்கு
என் சைக்கிள்.
இல்ல மேடம், பால் விளையாட போறோங்க மேடம், டைம் ஆயிடுச்சு.
இது ஏன் சைக்கிள்?
இப்போ நீ கையை ஓங்கலை என்ன பார்த்து.
இல்லை இல்லை, விளையாடுறோம்.
இல்ல மேடம், பால் விளையாடுற டைம் ஆயிடுச்சுங்க மேடம்.
நீ முன்ன பிடி பீரியட்லாம் இன்னைக்கு இல்லை.
கொண்டா கொண்டா கொண்டா.
நீங்கள் ஒழுங்கா ஏ ஏ சொன்னீங்கன்னா தான்.
ம். ம். நாங்கள் அப்புறம் விளையாடுறோம்.
ஆ நீ முன்ன எழுதுறது நிறுத்த.
ம். சரிங்க மிஸ்.
ஓ ஊமையாட்டு இருந்துக்கிட்டு என்ன அட்டகாசம் பண்ணுது பாரு.
ம்.
சரி என்ன எழுத சொன்ன? ஏ ஏவா? ம் ஏ ஏ முடிச்சிட்டோமா?
ம். ஏ சொன்னீங்க. ம்.
ஐ.
ஐ ஐ
ஐ
ஏய்.
ஸோ அப்போ ஐ இல்லை, இது ஐ.
ம்.
ஐ
ஐ.
ஐ.
மறுபடியும் ஐன்னு கத்தாத.
ம்.
ஐ.
ஐ.
ஆ இப்போ இந்த எழுத்து ஐ சொல்கிறோம்ல, இங்கிலீஷில் அது ஐ சொன்னோம்னா என்ன வரும் தெரியுமா?
ம்
அது ஒரு எழுத்து தான். ஐ போட்டோம்னா அது நான் குறிக்கும்.
ம்.
புரியுதுங்களா? இப்போ தமிழ் படிக்கக்குள்ளே நீங்கள் இங்கிலீஷையும் தெரிஞ்சுக்கணும்.
ம்
அப்பா இப்போ தான் அந்த பையன் உக்காந்துருக்குது அமைதியாக.
அப்பதான் அமைதியா உட்காந்துக்கிறேன்.
சரி. ஓ
ஓ.
ஓ ஓ
ஓ ஓஹோலாம் இல்லை.
ஓ,
நீங்கள்
ஓஹோ.
ஏ நீ நாளைக்கு உங்கள் அப்பா அம்மா கூட தான் வரணும். உன் கிளாஸ்லேயும் நாளைக்கு உன்னை கிளாஸ்லேயும் விட மாட்டேன்.
எங்க அப்பா அம்மா தான் மேல போயிட்டாங்க மேடம்.
ஆமாம், மேலே உன் தொந்தரவு தாங்காமே போயிருப்பாங்க.
விறகுக்கு போயிருக்காங்க, நனைந்துன்னா வருவாங்க, நாளைக்கு தான் வருவாங்க.
ஆ
நாளைக்கு.
விறகுக்கு போயிருக்காங்க, நாளைக்கு தான் வருவாங்க.
ஆமாம், அதையே சொல்லிக்கிட்டே இருங்க, விரவுக்கு போகிறாங்க. சரி. ஓ ஓ
ஓ ஓ.
ஓ ஓ
ஓ.
ஆ இப்படி ஒழுங்காக படிக்கணும்.
ம், சரிங்க மேடம்.
ம்
ஔ
ஓ.
ஔ
அக்க.
ஓகே.
அக்கு
ஐயோ. சோ ஏ அக்கு, சரி சரி, சண்டை போடாதீங்க.
அக்குன்னு.
அக்குனா ஆயுத எழுத்த தெரியுதா? ரெண்டு புள்ளி மேல ஒரு புள்ளி, மூணு புள்ளி.
மக்காங்க மேடம்.
மக்கு இல்ல, ஏ மக்கு.
அக்கு.
சோ மக்கு இல்ல, மக்கு.
இந்த ஆயுதமா மேடம்?
அக்கு.
அது ஆயுதமா உனக்கு? அது பேட் இல்ல.
ஓ
நாளைக்கெல்லாம் கிளாஸ் ரூமுக்குள்ள சைக்கிளை கொண்டு வரக்கூடாது, தெரியுதா?
ஓகே மேடம்.
நாங்க தூரமா இருந்து வரோம், எப்படி எங்களை கூப்பிட்டு வர்றது? எங்க அப்பா அம்மாலாம் வேலைக்கு போயிட்டாங்க.
ஃப்ரீ பஸ், ஃப்ரீ பஸ் ஏறி வாங்க.
ஃப்ரீ பஸ்ல எங்க வீட்டுக்கு வராத, ஏறக்கூடாது.
பஸ்ஸில் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க எங்கள் வீட்டில்.
ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு வராது மேடம்.
ஆமா சொல்லுவாங்க. சரி, இன்னைக்கு தமிழ் கிளாஸ் முடிஞ்சிருச்சு. என்னை களைச்சி போயிட்டு எனக்கு நான் போய் ஒரு போன்விட்டா ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு வரேன்.
வாங்க, நம்ம சாப்பிட போகலாம்.
நீங்க போய் கொஞ்சம் விளையாண்டுட்டு வாங்க.
சரி, நாங்க சாப்பிட போறோம்.
போங்க, எல்லாம் எந்திரிங்க.
ஆ சரி.
இந்த வயல்ல பூந்து ஓடலாம் மேடம்.
ஆ. ஏய் வாங்க போலாம், பெல் அடிச்சு வச்சு வாங்க போலாம்.
நாங்கள் போய் சாப்பிட்டு வரலாம். சாப்பிட்டோம், நம்ம சாப்பிட போகலாம், சாப்பிட போகலாம்.
நல்லா thank you சொல்லுங்க. ஏ thank you சொல்லுங்க.
ஆ thank you miss. Ah thank you miss.
Ah.